இன்னொரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைச்சது என்னன்னா இந்த சாதி மதத்தை வச்சு இந்த பிரிவினை வளர்க்கிற அந்த சிந்தனை பக்கமே போயிடாதீங்க அந்த சிந்தனை உங்களையோ இல்ல உங்க மைண்டையோ டிஸ்டர்ப் பண்ற அளவுக்கு அதை அலவ் பண்ணவே பண்ணாதீங்க விவசாயிகள் என்ன சாதி மதம் பார்த்தா பொருளை விளைய வைக்கிறாங்க தொழிலாளர்கள் என்ன சாதி மதம் பார்த்தா பொருளை உற்பத்தியில் ஈடுபடுறாங்க ஏன் இயற்கை அம்சங்களான வெயில் மழையில சாதி இருக்கா மதம் இருக்கா எப்படி இந்த போதை பொருட்களை எப்படி நம்ம அறவே ஒதுக்கி வைக்கிறோமோ அதே மாதிரி இந்த சாதி மதத்தையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா தூரமா எவ்வளவுக்கு எவ்வளவு தூரமா அதை ஒதுக்கி வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அதை தூரமா ஒதுக்கி வச்சிருங்க அதுதான் எல்லாத்துக்கும் எல்லாருக்குமே நல்லது இந்த உலகத்துல எது சரி எது தவறு அப்படின்றத அனலைஸ் பண்ணி பார்த்தாலே போதும் ஒரு குழப்பமில்லாத ஒரு தெளிவான ஒரு வாழ்க்கையை ஒன்று வாழலாம் எதுக்கும் ரொம்ப எமோஷ்னல்லாக ஆகாதீங்க அவ்வளோ வர்துலாம் இல்லை டெக்னிக்கல் அண்ட் சயின்டிஃபிக் அப்ரோச்சோடவே திங்க் பண்ணுங்கள் ஏன்னா வரப்போகிற இயர்ஸில் சாரி ஆல்ரெடி வந்துட்ட இந்த ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உலகத்தை எதிர்கொள்கிறதுக்கு அதுதான் ஒரே வழி ஸ்கை இஸ் வாஸ்ட் அண்ட் ஒயிட் அண்ட் யூ ஹேவ் ஸ்ட்ராங் விங்ஸ் ஸோ ஃபீல் ஃப்ரீ டு ஃபிளை லைக் வித் கரேஜ் கன்விக்ஷன் அண்ட் கான்பிடன்ஸ் எவ்வளவோ பண்ணிட்டோம் இதை பண்ண மாட்டோமா எவ்வளவோ பார்த்துட்டோம் இதை பார்க்க மாட்டோமா அப்படின்ற அந்த பாசிட்டிவ் நோட்டோடவே டிராவல் பண்ணுங்க கான்பிடெண்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்